நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சிக்குட்பட்ட 19வது வார்டு பகுதியில் சுமார் 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதியில் கடந்த சில தினங்களாக குடிநீர் விநியோகம் இல்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் அப்பகுதி மக்கள் நகரமன்ற உறுப்பினர் மற்றும் நகராட்சி நிர்வாகத்திடம் முறையாக குடிநீர் வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்ததாக கூறும் நிலையில் கடந்த 13 நாட்களாக குடிநீர் வரவில்லை என கூறி அதிமுக மாவட்ட துணைச் செயலாளர் கோபாலகிருஷ்ணன் தலைமையில் அப்பகுதி மக்கள் வால்சாம்பர் பகுதியில் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து அப்பகுதிக்கு வந்த உதகை நகர B1 காவல் நிலையத்தின் உதவி ஆய்வாளர் சுரேஷ் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய பிறகு பொதுமக்கள் கலைந்து சென்றனர்.
Vivo V30 series. Be the pro.
Bajaj Finance வசதி உண்டு. A shop where your shopping never ends.
எல்லா ஏரியாவுக்கும் தண்ணி வருதுங்கண்ணா. எங்க ஏரியாவுக்கு மட்டும் சுத்தமா குடிக்கிற தண்ணி வர்றதே இல்லை. 13 நாள் ஆச்சு. நாங்க ஏரியா விட்டு அடுத்த ஏரியால போய் தண்ணி குடிக்கிறோம். விடிய விடிய தண்ணி இங்க வர்றதே இல்லை. சரிங்களா? வேறையோ குழாக்கார மாத்தி விட்டுருக்காங்க.
நீங்க தான் ஃபோன் பண்ணீங்களா?
ஃபர்ஸ்ட் இருந்தாலும் 3 நாளைக்கு ஒரு டைம் விட்டாங்க. இப்ப சுத்தமாவே தண்ணியே விடுறது இல்லைங்க.
இல்ல இல்ல, அவங்க வரட்டும் வரட்டும்.
குடிக்கிற தண்ணின்ற பேச்சே இல்லை. எங்களுக்கெல்லாம் இந்த தெருவுல எல்லாத்துக்குமே நோய் வந்து தான் கிடக்குது.
ஒன்னும் பிரச்சனை இல்லப்பா, அவங்க வரட்டும், வந்ததுக்கு பிறகு பார்க்கலாம்.
எல்லாருமே நோய் தான் வந்திருக்கோம்.
வரட்டும், அவங்க வர்றதுக்கு ஒரு நான் என்ன சொல்றேன், குடிக்கிறதுக்கு தண்ணி இல்ல 15 நாள், அப்புறம் என்ன பண்றது?
எல்லாத்துக்குமே.
15 நாள் தண்ணி இல்ல சார். இல்ல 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 இல்ல, நீங்க என்ன கமிஷனர் வர சொல்லுங்க. என்ன வேலை இருக்கு அவருக்கு? மணியில இருந்து முனிசிபல் கமிஷனருக்கு போன் பண்றேன், இன்ஜினியருக்கு போன் பண்ணியிருக்கேன், ஏஇக்கு போன் பண்ணியிருக்கேன், பிளம்பருக்கு போன் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் எடுக்கல. நான் ஒரு ரெஸ்பான்சிபிள் பர்சன். அவங்க யாராவது ஒருத்தர் வர சொல்லுங்க, பிளம்பரையாவது வர சொல்லுங்க, நாங்க டிஸ்போஸ் ஆயிடுறோம். வேற.
வாக்களிப்பது நமது பொறுப்பும் உரிமையும் ஆகும். சமூக நலன் கருதி உங்கள் ragamtv.